பணத்தின் விதிமுறைகள் கான ரகசியம். பணம் என்பது வாழ்க்கையை நம்பிக்கையுடன் வாழ வழிவகுக்கும் கருவி. ஆனால் பணத்தை சரியாக பயன்படுத்தாத போது அது நம்மை ஆளும் சக்தியாக மாறிவிடும். சரியாக பயன்படுத்தினால் பணம் நம்மை உயர்த்தும், தவறாக பயன்படுத்தினால் அது நம்மை வீழ்த்தும். எனவே பணத்தின் சில முக்கிய விதிமுறைகளை புரிந்து கொள்வது அவசியம். ஒன்று. பணத்தை உழைத்து சம்பாதிக்க வேண்டும். பணம் எளிதாக கிடைத்துவிட்டால் அது எளிதாகவே மண்ணாகிவிடும். உழைப்பினால் கிடைத்த பணம் மட்டுமே வாழ்க்கைக்கு நிலையான செல்வமாக மாறும். தாராளமாக வரும் பணம் எப்போதும் நிலைக்காது. கோடிப்பு செய்யும் உழைப்பில் நம்பிக்கை இருந்தால் பெரும் பணத்தில் வளம் இருக்கும். இரண்டு. செலவுகளை கட்டுப்படுத்த பழகவும். கிடைக்கும் வருவாயை விட அதிகமாக செலவழித்தால் அதற்கான விளைவு கடன் சுமையாகும். பணத்தின் முக்கிய விதி, நீங்கள் சம்பாதிப்பதை விட குறைவாக செலவழிக்க வேண்டும். சிறப்பு யோசனை, தேவையற்ற செலவுகளை தவிர்க்க பட்ஜெட் தயார் செய்யவும். எதையும் வாங்கும் முன் இது அத்தியாவசியமா என்று கேளுங்கள். மூன்று. சேமிப்பு பழக்கத்தை உருவாக்க வேண்டும். நாளை என்ன ஆகும் என்று யாருக்கும் தெரியாது. அதனால் பணத்தை பாதுகாக்கும் பழக்கம் மிகவும் அவசியம். சிறந்த சேமிப்பு முறைகள்: மாத சம்பளத்தில் குறைந்தது இருபது சேமிக்கவும். அவசர கால நிதி எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்கவும். பணத்தை சேமிக்க மட்டும் இல்லாமல் முதலீடு செய்யவும். நான்கு. பணத்தை நேர்மையாக சம்பாதிக்க வேண்டும். தவறான வழிகளில் சம்பாதிக்கப்படும் பணம் ஒருநாள் இல்லாமல் போகும். அதே சமயம் நேர்மையாக சம்பாதிக்கப்படும் பணம் நிலைத்து நிற்கும். நினைவில் கொள்ள வேண்டியது, நேர்மையான உழைப்பில் மட்டும் நம்பிக்கை வைக்கவும். எளிதில் பணம் சம்பாதிக்க முயலும் யாருக்கும் நம்பிக்கை கொடுக்க வேண்டாம். ஐந்து. பணத்தை அதிகரிக்க முதலீடு செய்ய வேண்டும். சேமிப்பதை விட முதலீடு செய்யும் பழக்கம் மிகவும் முக்கியம். பணம் உங்களுக்கு வேலை செய்ய வேண்டும், நீங்கள் பணத்திற்கு வேலை செய்ய வேண்டாம். சிறந்த முதலீட்டு வழிகள்: பங்கு சந்தை, ஸ்டாக் மார்க்கெட், நிலம் மற்றும் சொத்துகள், தங்கம் மற்றும் ரொக்க முதலீடு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மற்றும் எஃப்டி, ஃபிக்ஸ்ட் டெபாசிட். ஆறு. பணத்திற்கு அடிமையாக மாறக்கூடாது. பணம் வாழ்க்கையை வசதியாக மாற்றும் கருவி, ஆனால் அது வாழ்க்கையே அல்ல. பணத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும், அது நம்மை கட்டுப்படுத்தக்கூடாது. நினைவில் கொள்ள வேண்டியது, பணத்திற்காக உறவுகளை, நண்பர்களை இழக்க வேண்டாம். வாழ்க்கையில் பணத்தை விட மகிழ்ச்சியே முக்கியம். முடிவுரை: பணம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சக்தியாக இருந்தாலும் அதை சரியாக கையாளக் கற்றுக்கொள்ள வேண்டும். பணம் சம்பாதிக்க, சேமிக்க, முதலீடு செய்ய, செலவழிக்க அனைத்திற்கும் விதிமுறைகள் உள்ளன.
இந்த விதிகளை பின்பற்றினால் பணம் உங்கள் அடிமையாக இருக்கும், நீங்கள் பணத்தின் அடிமையாக மாற மாட்டீர்கள்.